வலிமார்கள் வாழ்வினிலே பாவம் செய்ய அனுமதி கேட்ட சீடர், பாவம் செய்துகொள் என அனுமதி தந்த இறைநேச பெருந்தகை. என்ன நடந்தது? தன் ஆன்மீக ஆசானான இறைநேச பெருந்தகையை சந்திக்க அவருடைய முரீதின் ஒருவர் நீண்ட தொலைவிலிருந்து பயணித்து வந்திருந்தார். பயணித்து வந்த அந்த முரீது தங்களுடைய ஆன்மீக ஆசானை சந்தித்து பேசத் துவங்கினார். வழக்கமான உரையாடலுக்குப் பின்பு அவர் தன் ஆன்மீக ஆசானை நோக்கி கேட்கார், ஷேக் அவர்களே, என்னால் பாவம் செய்யாமல் இருக்க முடியவில்லை. எனது உள்ளம் எப்போதும் என்னை பாவம் செய்ய தூண்டிக் கொண்டே இருக்கின்றது. எனக்கு நீங்கள் அறிவுரை கூறுங்கள். இதை கேட்ட ஆன்மீக ஆசான் பெருந்தகை அன்னவர்கள், மகனே, நீ பாவம் செய்யலாம், ஆனால் ஐந்து நிபந்தனைகள் உண்டு. அவற்றை உன்னால் பேண முடியும் என்றால் நீ பாவம் செய்ய முடியும் என்றார்கள். அதற்கு அந்த இளைஞன், அந்த நிபந்தனைகள் என்ன சொல்லுங்கள் ஆசானே என கேட்க, அவர்களே பெருந்தகை அன்னவர்கள் அவற்றை ஒவ்வொன்றாக சொல்லலானார்கள். முதலாவது நிபந்தனை, நீ பாவம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் ரிஸ்கை புசிக்கக்கூடாது. அதற்கு அந்த இளைஞன், ரிஸ்கின் சொந்தக்காரன் அல்லாஹ் அல்லவா, வேறு யாரிடமிருந்தும் அதனை பெற முடியாதே என்றான். அதற்கு ஆன்மீக ஆசான் அன்னவர்கள், அல்லாஹ் அருளிய ஆகாரத்தை புசித்துக் கொண்டு அவனது பூமியில் வாழ்ந்து கொண்டு அவனுக்கு நீ எப்படி மாறு செய்ய முடியும், பாவம் செய்ய முடியும் என்றார்கள். அடுத்து இரண்டாவது நிபந்தனையை குறிப்பிட்டார்கள். நீ பாவம் செய்ய வேண்டுமென்றால் அல்லாஹ்வின் பூமியிலிருந்து வெளியேறி வேறோர் இடத்திற்குச் சென்று அங்குதான் நீ பாவம் செய்ய வேண்டும். இதை கேட்ட இளைஞன், பூமி வானம் உட்பட முழு பிரபஞ்சமும் அல்லாஹுவுக்கே சொந்தம், இப்படி இருக்க எங்கு போய் நான் பாவம் செய்வது என்றான். அதற்கு இமாம் அவர்கள், அல்லாஹ் அருளும் ஆகாரத்தை புசித்துக் கொண்டு அவனது பூமியில் வாழ்ந்து கொண்டு அவன் பார்த்திருக்க அவனுக்கு எப்படி நீ மாறு செய்ய முடியும், பாவம் செய்ய முடியும் என்றார்கள். தொடர்ந்து மூன்றாம் நிபந்தனையை அந்த ஆன்மீக நேசர் சொன்னார்கள். நீ பாவம் விரும்பினால் அல்லாஹ் உன்னை பார்க்காத ஓர் இடத்திற்கு நீ செல்ல வேண்டும். அங்கே போய் நீ பாவம் செய்யலாம். இதை கேட்ட அந்த இளைஞன், இது எப்படி சாத்தியமாக முடியும்? அல்லாஹ் பார்க்காத கேட்காத ஓரிடம் எங்குமில்லையே என்றான். அப்போது இமாம் அன்னவர்கள், அல்லாஹ் வழங்கிய ஆகாரத்தை புசித்துக் கொண்டு அவனது பூமியில் வாழ்ந்து கொண்டு அவன் பார்த்திருக்க அவனுக்கு எப்படி உன்னால் மாறு செய்ய முடியும் என்று கூறிவிட்டு அடுத்து பாவம் செய்வதற்கான அடுத்த நிபந்தனையை குறிப்பிட்டார்கள். மலக்குல் மௌத் ஒரு நாள் உனது ரூஹை கைப்பற்ற வருவார் அல்லவா? அந்த சந்தர்ப்பத்தில் அவருடன் பேசி தௌபா செய்வதற்கும் நற்காரியங்களில் ஈடுபடுவதற்குமான ஒரு அவகாசத்தை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்றிருப்பின் நீ பாவம் செய்யலாம் என்றார்.
அதற்கு அந்த இளைஞன், அது எப்படி சாத்தியமாகும்? ஒருவரது அசல் தவணை வந்துவிட்டால் அவருக்கு எந்த அவகாசமும் கிட்டப்போவதில்லையே என்று சொன்னான். அதற்கு இமாம் அவர்கள், மரணம் திடீரென்று எதிர்பாராத விதமாக வரும், மலக்குல் மௌத் அவகாசம் தரப்போவதுமில்லை என்றிருக்கும்போது நீ எப்படி தப்பிக்க முடியும் என்று சொல்லிவிட்டு கடைசியாக அந்த ஐந்தாம் நிபந்தனையையும் அவருக்கு பின்வருமாறு கூறினார்கள். நாளை மறுமையில் ஜபானியாக்கள் உன்னை பிடித்து நரகத்திற்கு இழுத்துச் செல்ல வரும்போது நீ அவர்களுடன் போராடி அவர்களின் பிடியிலிருந்து தப்பித்து உன்னால் சுவனம் நுழைய முடியுமென்றால் நீ பாவம் செய்யலாம் என்றார். இதற்கு அந்த இளைஞன், அவர்களின் பிடியிலிருந்து யார்தான் தப்ப முடியும்? அது ஒரு காலும் நடக்காதே என்றார். ஓ இளைஞனே, உன்னை பார்த்து நான் ஆச்சரியப்படுகின்றேன். அல்லாஹு தந்த உணவை உண்டு அவனது பூமியில் வாழ்ந்து அவன் உன்னை என்றும் எப்போதும் பார்த்திருக்கும் நிலையில் மரணத்தின் பிடியிலிருந்து முன்னால் தப்ப முடியாதபோது நரகத்திலிருந்து தப்பி சுவனம் நுழைய சக்தியை பெறாத நீ எப்படி அல்லாஹுக்கு மாறு செய்வாய், பாவங்களில் ஈடுபடுவாய் என்று சொன்னார்கள். இதை கேட்ட அந்த இளைஞன், போதும் என் ஜேகுலா அன்னவர்களே, போதும், இதற்கு மேல் எந்த விளக்கமும் எனக்கு தேவையில்லை. நான் இதோ பாவ மன்னிப்பு கோருகிறேன், இனி எந்த பாவத்தையும் நான் செய்ய மாட்டேன் என்று உறுதியளித்துவிட்டு இமாம் அவர்களிடமிருந்து விடைபெற்றார். இப்படி பாவம் செய்ய கேட்ட இளைஞனை சரியான அறிவுரைகள் கூறி அவரின் மனதிலிருந்து பாவம் செய்யும் எண்ணத்தை விட்டுவிட்டு நேரான பாதையில் திரும்பிய அந்த இறைநேச பெருந்தகைதாம் மாபெரும் தவஞானி ஹஸ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஆவார்கள். இன்ஷா அல்லாஹ் தொடரும்.